ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, எதற்காக செய்கிறோம்? அந்த இறைவனை நெருங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இறைவனோடு நம்மை நெருக்கமாக நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வழிபாடு முறை தான். மாதந்தோறும் ஒரு முறை இந்த அபிஜித் natchathiram வரும். அதுவும் 24 நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். இது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஜூன் மாத மைத்ரே முகூர்த்தம் எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 12:09 முதல் 12:33 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. ஆனி முதல் தேதி இந்த அபிஜித் நட்சத்திரம் வர்றது ரொம்பவே சிறப்பு. எல்லாருமே தூங்கினதுக்கப்புறம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஓசைகள் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் அமைதியான ஒரு நேரத்தில் இந்த நட்சத்திரம் வர்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நள்ளிரவில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கண் விழிக்க கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பிரபஞ்சம் அமைதியாக இருக்கும் நேரத்தில் கடவுளோட தொடர்பு கொள்ள ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம நினைத்த வேண்டுதலை எல்லாம் கடவுளோட காதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு எப்பொழுதும் போல் தூங்கிடுங்க. ஆனால் 12 மணிக்கு அலாரம் வச்சுக்கோங்க. 12 மணிக்கு ஏஞ்சி முகம் கை கால்லாம் கழுவிட்டு பூஜை அறையில் 2 நெய் தீபங்கள் ஏற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார வணங்கிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் வைத்தா போதும். உங்கள்கிட்ட வாய்ப்பு இருக்கிறவங்க கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு அவல் இருந்தது அப்படின்னாக்கா அதை நெய்வேத்தியமாக வைங்க. அவல் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒன்று. குசேலன் கிருஷ்ண பகவானுக்கு அந்த அவல் கொடுத்ததுனால தான் அவருக்கு மிகப்பெரிய அளவில் வறுமை நீங்கி மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை செல்வ செழிப்பு கிடைச்சது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு இருந்தது, உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கைப்பிடி அவலை நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். அடுத்து பார்த்தா அந்த தீபம் ஏற்றுறீங்கல்ல, அந்த தீபம் ஒரு தட்டில் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு கோதுமை தானியம் இருக்கு இல்லையா? ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு உரிய நாள். அந்த நாள் வந்து சூரிய பகவானுக்கு உரிய அந்த தானியம் முழு கோதுமை, அந்த கோதுமை வைத்து தீபம் ஏற்றுங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நமக்கு வந்து வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் தீரணும், அரசாங்க வேலையெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சூரியனோட அனுகிரகம், சூரிய பகவானோட அனுகிரகம் நமக்கு தேவை. அதனால் அந்த தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. அன்றைய நாளில் முடிந்தால் நீங்கள் அந்த கோதுமையை கூட, முழு கோதுமையை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம்.
தீபம் ஏற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார வணங்கிக்கோங்க. இல்லை உங்கள் குல தெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் அந்த 24 நிமிடம் பிரபஞ்சத்திட்ட சொல்லி வேண்டி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். பல வகையான வேண்டுதல் வைக்கும்பொழுது அதில் சில குழப்பம் வரும். அதனால் அந்த அபிஜித்து நட்சத்திர நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுதலை கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அது பலிக்கும் வரை அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த நேரத்தில் அதே வேண்டுதலை வைங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதல் பலிக்கும். அந்த வேண்டுதல் எவ்வளோ பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக பலிக்கும். கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக அந்த கடவுளுக்கே சோதனை வந்தப்ப ஜெயிக்கணுங்கிறதுக்காக பயன்படுத்தின சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். கடவுளுக்கே உதவி செய்த இந்த நேரம் கடவுளின் பக்தனுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அதனால் இந்த அதிசக்தி வாய்ந்த இந்த நேரத்தை நீங்கள் தவற விடாதீங்க. நமக்கு நல்லதை நம்ம செய்து நல்லதை நினைத்து நமக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா அதற்கு காரணம் கர்ம வினை பாவங்கள் தான். ஒரு சிலர் பாவங்களை செஞ்சிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை பார்க்கும் பொழுது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நமக்கே மனசில் தோணும். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற எண்ணம்லாம் கூட வரும். முன் ஜென்ம கர்ம வினை பாவங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட நிதர்சனமான உண்மை. நம்ம இந்த ஜென்மத்தில் என்னதான் நல்லது செய்தாலும் கர்மவினை பாவங்களோட அடிப்படையில் நமக்கு கெட்டது பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் எளிய பரிகாரங்கள் செய்து நம்மால் நம் விதியை மாற்றி அமைக்க முடியும். விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எந்த ஒரு பாவத்திற்கும் பரிகாரம் என்கிறது நிச்சயம் இருக்கும். இப்போ நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் அதுதான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளோ துன்பம், அவமானங்கள், தோல்விகள் நம்மளை துரத்தினாலும் நம்ம அறநெறியிலிருந்து தவறக்கூடாது. எப்பொழுதும் ஒழுக்கமாகவும் இறை சிந்தனையோடும் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிற அந்த ஒரு நல்ல மனதோடு நம்ம இருக்கணும். கடவுள் எவ்வளவு திருவிளையாடல்கள் நம்ம வாழ்க்கையில் புரிஞ்சாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் அதை அவரே நிறுத்தி வைக்கவும் செய்வாங்க. நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை தொடரணும். முன் ஜென்ம கர்ம வினைகளின் பாவங்களால் நல்லது நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த பரிகாரம் நிச்சயமாக உதவும். ஜோதிட சாஸ்திரத்தைப்படி சூரிய பகவானுக்கு நம் விதியை மாற்றி எழுதும் சக்தி இருக்கு. காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் செய்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி தான் கிடைக்கும். தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்துக்கணும். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமையை போட்டுக்கணும். சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் கோதுமை. செம்பு பாத்திரம் இல்லைன்னா பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. அதில் அந்த தண்ணியில் கோதுமையை கலந்துக்கோங்க. கோதுமை கலந்த தண்ணீரில் காலையில் எழுந்ததும் சூரிய உதயத்தின் போது சூரியனை பார்த்து நமஸ்காரம் செஞ்சுட்டு இடது கையால் சொம்பை பிடிச்சு வலது கையால் தண்ணீரை பூமியை நோக்கி விடணும். ஓம் சூரிய தேவாய நமக ஓம் சூரிய தேவாய நமக. இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி எல்லா தண்ணீரையும் கீழே விட்டுருங்க. இந்த பாத்திரத்தை உள்ளே எடுத்துட்டு போங்க. இப்படி கோதுமையும் தண்ணீரையும் இறைத்து சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது நம்முடைய முன்ஜென்ம பாவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே எளிதாக தீரும். அதனால் முழு நம்பிக்கையோட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. இப்போ இந்த அபிஜித் நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையில தான் வருது. நீங்கள் அந்த தானியம் இரவு வந்து அந்த 12:03லேருந்து 12:09லேருந்து 12:33 வரைக்கும் இரவு ஏற்றுறீங்க இல்லையா அந்த தீபம், அந்த தீபம் வந்து அந்த 24 நிமிடங்கள் எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை குளிர வச்சுருங்க. அந்த தானியத்தை காலையில் எடுத்து பறவைகளுக்கு தானமாக போடுங்க, தானம் செய்யுங்க, இரையாக போடுங்க. பசுமாட்டிற்கு கூட நீங்கள் அதை ஊற வச்சு நீங்கள் கொடுக்கலாம், அது இன்னும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோதுமையும் தண்ணீரையும் நீங்கள் காலையில் அதை செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடியும் அப்படின்னாக்கா 1 கிலோ அல்லது 2 கிலோ நீங்கள் வந்து கோதுமையை தானம் செய்யலாம். அப்படி முடியாதவங்க ஒரு அரை கிலோவாவது யாராவது இல்லாதப்பட்டவங்களுக்கு நீங்கள் கோதுமை முழு தானியத்தை நீங்கள் தானமாக கொடுங்க. அப்படி இல்லை நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சு பசுமாட்டிற்கு அதை இரையாக கொடுங்க. மிக மிக நல்லது. நம்முடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக நீங்கும், நம்முடைய கர்ம வினை கண்டிப்பாக நீங்கும். அதை செஞ்சுக்கிட்டே வாங்க, படிப்படியாக உங்கள் கஷ்டம் தீர்வதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, நல்ல வேலைக்கு ஏங்குறவங்க, வேலையில் வருமானம் வரணும், ஊதிய உயர்வு கிடைக்கணும், இல்லை ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே சூரிய பகவானை வணங்கிக்கோங்க. நிச்சயமாக சூரிய பகவானின் அருளால் உங்களுக்கு அந்த வேலை, நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடித்த வேலை, அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் இந்த தானியத்தை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. விடிஞ்சதும் நான் சொன்ன மாதிரி அந்த கோதுமை தண்ணீரை கடவுளுக்கு, சூரிய பகவானுக்கு அர்ப்பணிங்க. அதே மாதிரி கோதுமை தானம் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதிர்ஷ்டமும் வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் 15/6/2025 இரவு 12:09, அதாவது 14ஆம் தேதி இரவு தூங்குறோம் இல்லையா, அப்போ அந்த 14ஆம் தேதி இரவு 12 மணி. நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க, அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். 14/6/2025 இரவு 12:09 தொடங்கி 12:33 வரை இந்த 24 நிமிடத்தை தவற விடாதீங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.